வாகர்த்தாவிவ சம்பிருக்தௌ வாகர்த்த பிரதிபத்தயே ஜகதః பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. முதல்ல இந்த வேதம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச விஷயம். சப்த ராசியா இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஞானம் அப்படின்னு ஒரு பொருள் இல்லையா? இந்த வேதத்தை பத்தி புராணங்கள்ல மகத்துவத்தை எப்படி சொல்றா அப்படிங்கிறது ஒரே ஒரு ஸ்லோகத்தை மூலியமா தெரிஞ்சுப்போம். அப்புறம் வேதத்தினுடைய மகிமை, வேதத்தை எவ்வளோ நேரம் கேட்டா நமக்கு புண்ணியம் அப்படிங்கிறத பத்தி சொல்றா. அப்புறம் இந்த வேதத்தை வேதமே எவ்வளோ வசதியா சொல்றது அப்படிங்கிறது ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை மட்டும் நம்ம பார்ப்போம். தெய்வாதீனம் ஜெகத் சர்வம் மந்த்ராதீனம் து தெய்வதம் தன் மந்திரம் பிராமணாதீனம் பிராமணோ மம தேவதா அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் புராணங்கள்ல இந்த ஸ்லோகத்தை சொல்றார். இது என்ன விஷயம் அப்படின்னா, தெய்வாதீனம் ஜெகத் சர்வம், இந்த லோகமே பகவானுக்கு கட்டுப்பட்டதா இருக்கு. தெய்வாதீனம், தெய்வத்தை ஆதீனமா கொண்டது இந்த ஜெகத் உலகம். அந்த தெய்வம் எதுக்கு கட்டுப்பட்டு இருக்கு அப்படின்னு பாக்குறச்ச அவர் சொல்றார், மந்திராதீனம் து தெய்வத்தம். அந்த தெய்வங்கள் எல்லாமே எதுக்கு கட்டுப்பட்டு இருக்கு, எதை வச்சுண்டு லோகத்தினுடைய சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் இப்படிங்கிற ஒரு திரோப திரோபாவம் அனுகிரகம் இந்த மாதிரியான விஷயங்களை எதை கொண்டு பண்றது அப்படின்னா இந்த வேத மந்திரங்களை கொண்டு பண்றது. ஏன்னா பிரம்மா லோக சிருஷ்டியே வேதத்தை வச்சுட்டு தான் பண்றார். ஸோ அப்பேற்பட்ட மந்திரத்துக்கு அதீனமா இருக்கு தெய்வத்தங்கள். அந்த நம்ம சொல்றோமே பகவான் அப்படின்னு சொல்றோமே, அந்த பகவான் முதலிய கணங்கள் எல்லாமே அந்த மந்திரங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கு. அந்த அந்த மந்திரமானது யாருக்கு கட்டுப்பட்டு இருக்கு அப்படிங்கிறத பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் சொல்றார், தன் மந்திரம் பிராமணாதீனம். எப்படி நமக்கெல்லாமே நமக்கு ஒண்டிதான் வேதத்தை கத்துக்காம் துவனிரேவச்ச. மூணு விஷயங்களை சொல்றார். ஹவிர்கந்தா, ஹோம புகையானது நம்ம மேல பட்ட உடனேயுமே நம்மளுடைய பாபத்தை போக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு. சாதாரணமா சமிதாதானத்திலிருந்து ஆரம்பிச்சு எல்லாமே ஹோமம் தான்.
கவாம் ரேணு, பசுமாடு முதல்லலாம் கிராமங்கள்ல பாலை காத்தாலெல்லாம் பாலை கறந்துட்டு மாட்டை வந்து இதுக்கு அனுப்பிச்சு விடுவா வெளியில வயலுக்கு. அது வயல்வெளியெல்லாம் மேய்ஞ்சுட்டு சாயங்காலம் ஆனா திரும்பி கிராமத்துக்குள்ள வரும். அது வரும்போது என்ன வரும்னா எல்லாம் ஆனந்தமா சந்தோஷமா, ஏன்னா வெளியில போய் சாப்பிட்டுட்டு புஷ்டியா சந்தோஷமா ஓடி வரும். அப்போ கிராமங்கள்ல புகை கிளம்பும். அது வரைச்ச அந்த தூளி இருக்கு இல்லையா, அது மேல பட்டுதுன்னா எல்லா பாபங்களும் போயிடும் அப்படின்னு சொல்றார் பகவான். அடுத்தபடியா எப்பவுமே கடைசியா சொல்றதுக்கு மகத்துவம் ரொம்ப ஜாஸ்தி இல்லையா? வேதானாம் துவனி ரேவச்ச அப்படிங்கிறார். நீ வேதத்தை கத்துக்கணும், இதெல்லாம் உனக்கு விதிக்கப்பட்ட விஷயம். ஆனா இதுக்கும் மேல வேதத்தை கேட்டாலே போரும்பா, உனக்கு எல்லா விதமான பாபங்களும் போயிடும் அப்படின்னு. வேதானாம் துவனி ரேவச்ச, வேதத்தை அத்தியனம் பண்ணு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலை. ஏன்னா அது ஆல்ரெடி நமக்கு இயற்கையான சட்டம், பிறந்த உடனேயுமே எழுதி எழுதி வச்ச சட்டம். இதெல்லாம் சரி, இதெல்லாம் பட்டுதே, எப் எவ்வளோ நேரம் பட்டுதுன்னா ஹோம போக ஹோமம் முடியிற வரைக்கும் நம்ம மேலே படணுமா, இல்லை மாடு திருப்பி அந்த கிராமத்தை கிராஸ் பண்ணுற வரைக்கும் நம்ம மேலே புழுதி படணுமா? வேதம் அவ வேதம் ஒரு நாளைக்கு ஆரம்பிச்சானா, பாராயணம் ஆரம்பிச்சானா அவ முடியறதுக்கு அஞ்சு நாள் ஆகும், பத்து நாள் ஆகும், அது வரைக்கும் நம்ம கேட்டுட்டு இருக்கணுமா? இப்படியெல்லாம் ஒரு கேள்வி வருது இல்லையா? அதுக்கு அவரே சொல்றார், அபி கோதோக மாத்திரேன சர்வ பாபைஹி பிரமுச்சியதே அப்படிங்கிறார். அபி கோதோக மாத்திரேன, அதாவது நல்ல ஒரு பசுமாடு எவ்வளோ லிட்டர் பால் கரைக்கிறதா இருந்தாலும் ஆறு நிமிஷத்துக்கு மேல தன்னோட மடியில அந்த பாலை வச்சுக்காது. பசுமாடு ஒரு ஆறு நிமிஷத்துக்கு மேல தன்னோட மடியில அந்த ப பசும் பாலை வச்சுக்காது, உடனே இறக்கிடும். கறக்கிறவனுடைய சாமர்த்தியம் அது. ஆறு நிமிஷத்துல கூட பத்து லிட்டர் பாலை கறந்து தள்ளிடுவான். அந்த ஆறு நிமிஷம் போரும்பா இதெல்லாம் மேல பட்டா புகை மேல ஆறு நிமிஷத்துக்கு மேல வேண்டாம். புகையானது உன் மேல பட்ட உடனேயுமே உன் பாபம் போயிடும். மாடுனுடைய தூளியினுடைய புகையை பட்ட ஆறு நிமிஷத்துக்கு. அதே மாதிரி வேதத்தை அஞ்சு நிமிஷம், நமக்கு ருத்ரம் சொல்றதுக்கே எட்டு நிமிஷம் தான் ஆறுது இல்லையா, பத்து நிமிஷம். அதனால வேதானாம் துவனி ரேவச்ச, அப்படி உத்கிருஷ்டமான ஒரு விஷயத்த நமக்கு ரொம்ப புராணங்கள் மூலியமா ஈஸியா நமக்கு எப்படி அம்மா குழந்தைக்கு வந்து ஒரு சத்தான பாலை ஊட்டுவாளோ அந்த மாதிரி நமக்கு புராணங்கள் வழியா வாயிலாக நமக்கு பகவான் ஊட்டுறார். வேதமே ஒரு கட்டத்துல, ஏன்னா எல்லா தெரியும் வேதம் தான் வித்யாஸ்து ஸ்ருதிஹி ஸ்ருதிஹி உத்கிருஷ்டாக, அறுபத்தி நாலு கலைகள் இருக்கு. இதுலயே எது ஒசந்த கலை அப்படின்னா வேதம் தான். வித்யாஸ்து ஸ்ருதிஹி உத்கிருஷ்டாக, எல்லா கலைகளும் கலைகள் தான். ஆனா எது உத்தமமான கலை அப்படின்னா வேதம் இல்லையா? அப்போ அந்த வேதத்தை அதுவே ஒண்ணுமே என்ன என்ன சார் இது வேதம் தானா? வேதத்தை சத்தியமா நான் வந்து உண்மையான உண்மையாவே பேசிட்டு இருக்கேன், பிறந்ததுல இருந்தே உண்மையை பேசிட்டு இருக்கேன்.
அப்படி இருக்கிறவாலும் ரிஷிகள் நிறைய பேர் இருக்காளே, அவளும் மனுஷனுடைய புத்தி கொஞ்சம் கலந்து தானே இருக்கும் இல்லையா? எது எதுல ஒன்றுலையும் நமக்கு ஒரு சந்தேகம் ஒன்று வரும் இல்லையா? அந்த மாதிரி வேதமே ஒரு அனுவாகம். இந்த குழந்தை அழகா சொன்னானே, ரிதஞ்ச ஸ்வாத்தியாய பிரவச்சனேச்ச. சுவாத்தியாயம்னா நம்ம அனுஷ்டானம் பண்ண வேண்டியதுக்கு சுவாத்தியாயம்னு பேர். ரிதம், நான் வந்து பொய்யே இது பண்ணாம, பொய்ய கூட மனசால கூட நினைக்காம இருக்கேன், அது பெரிய சுவாத்தியாயம் தானே அப்படின்னு சொல்லி, ஆமாப்பா அது பெரிய சுவாத்தியாயம். அடுத்தது சத்தியஞ்ச, நான் உண்மையே பேசின்னு இருக்கேன், அதுவும் பெரிய சுவாத்தியாயம். தப, நான் எப்ப பார்த்தாலும் தபஸ் பண்ணிகிட்டே இருக்கேன், அதுவும் பெரிய சுவாத்தியாயம். இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒரு ஒரு ரிஷிகள் ஒன்று ஒன்று சொல்லிகிட்டே வரா. நான் அக்னிஹோத்திரம் பண்ணிகிட்டே இருக்கேன், அதுவும் பெரிய தபஸ், ஆமாம்பா பெரிய தபஸ் தான். இந்த மாதிரி நிறையா ஒரு பதினாலு விதமான தபஸை சொல்லிகிட்டே வரைச்ச வேதம் கடைசியில் போயிட்டு, வேதம் எப்படின்னா எல்லாரும் சொல்கிறதையும் கேட்டுக்கும், கடைசியில் தானே அது ஒரு தீர்மானத்துக்கு வரும். ஏன்னா அதனால தானே வேத கட்டளைன்னு சொல்கிறோம் இல்லையா? கடைசியில் போய் சொல்கிறது ஸ்வாத்தியாய பிரவச்சனே ஏவேதி நாகோ மௌத்கல்யா அப்படின்னு. ரிஷிகள்ல உத்தமமான ஒரு ரிஷி மௌத்கல்ய ரிஷின்னு அவர் சொல்றார், இத்தனை தபஸும் ரொம்ப பெரிய தபஸ் தான்ப்பா, ஆனா இதெல்லாம் காட்டிலும் ஒரு தபஸ் இருக்கு, அது வந்து நம்மளுக்கே உரித்தான ஒரு தபஸ். அது என்ன தபஸ் அப்படின்னா, தத்தி தபஸ் தத்தி தபஹா சுவாத்தியாய பிரவச்சனே. வேதத்தை கத்துண்டு அதை திருப்பி திருப்பி சொல்றோமே, இதை காட்டிலும் ஒரு பெரிய தபஸ் லோகத்திலேயே கிடையாதுப்பா. அதனாலதான் வேதம் அவ்வளவு வசதி அப்படின்னு இந்த வேதத்தினுடைய மாஹாத்மியம் அவ்வளோ விஷயம். வேதம் வேதத்துல என்னதான் இல்லை. சுனம் வாகா சுனம் நாராகா சுனம் கிருஷ துலாங்கலம் அப்படின்னு எல்லாரும் என்னென்னமோலாம் சொல்லிட்டு இருக்கா. சின்னதா ஒரு டியூப்லைட் கொடுத்தாலே டியூப்லைட்டை மறைக்கிற மாதிரி பேர் போட்டுக்கிறவெல்லாம் இருக்கா இல்லையா? இந்த லோகத்தையே காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயம் வேதம். ரிஷிகள் எந்த விதத்திலையுமே தன் பேரை எதுலையுமே காமிச்சிக்காமையே பண்ணிட்டா. சுனம் வாகா சுனம் நாராகா, விவசாயி நன்னா இருக்கணும்னு வேதம் பிரார்த்தனை பண்றது, ஏர் கலப்ப நன்னா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்றது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்ம இதை இது பண்ண முடியுமா? நம்பிக்கையே வச்சுட்டு இருக்கிற ஒரே மதம் நம்மளோடது தான் இல்லையா? அப்பேற்பட்ட வசத்தியான ஒரு வேதம். வேதத்துல என்னதான் இல்லை. அஸ்மின் ராஷ்டிரே ராஜன்யா, எல்லாரும் இந்த ராஷ்டிரங்கள்ல எல்லாரும் நன்னா இருக்கணும்ப்பா. இப்ப சமீபமா வெளிவந்த ஒரு முடிவு கூட நமக்கு ஏமாற்றத்தை கொடுக்கலாம். ஆனா அது வேற ஏதோ ஒரு மாற்றத்துக்கோசரம் இந்த ஏமாற்றத்தை நமக்கு கண்மூடித்தனமா கொடுக்குறாங்களோன்னு நினைக்கிறேன். அதனால வேதம்ங்கிறது எப்பவுமே மறைன்னு பேரு. அது மறைஞ்சிருந்தே நமக்கு நல்லதை நமக்குள்ளேயே போய் நமக்கு நல்லதே ஒண்ணு. ஒரு விஷயம் அம்மா எப்படி ஒரு ஒரு குழந்தைக்கு கெட்டதை ஏதாவது கனவுல கூட செய்ய மாட்டாங்க இல்லையா? அதனாலதான் வேதத்துக்கு பேரே வேத மாதான்னு பேர். அப்பேற்பட்ட வசத்தியான ஒரு விஷயம் நமக்கு வேதம். இப்படி இத்தனை பேர் நமக்கு வேதம் படிக்கிறதுக்கோசரம் எத்தனையோ மாமா சொன்ன மாதிரி எல்லாம் பெரிய பெரிய உத்தியோகத்துல இருக்கு. உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கோசரமே தான் மாமா சொன்ன மாதிரி நான் கிளம்பி வந்திருக்கேன் இல்லையா? அவ்வளோ தூரம் யாரோ ஒருத்தர் கூட கேட்டார், அங்கே வந்துட்டு போகிறது சிரமமா இல்லையா அப்படின்னு. எனக்கு சிரமமே இல்லை. இத்தனை பேரை பா ஏன்னா வேதத்துக்கோசரம் இத்தனை பேர் உங்களுடைய இதை வந்து நேரத்தை வந்து கொடுக்குறேலே, இது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? இல்லையா? இந்த யூனிட்டி நம்ம சொல்லுவோம் இல்லையா, யூனிட்டி தான் யூனிவர்ஸையே ஒரு நல்லதா மாற்றக்கூடிய ஒரே ஒரு ஒரு விஷயங்கிறது இந்த யூனிட்டி தான், இந்த ஒற்றுமை. மாமா முதல்ல பேசும்போது சொன்னா நிறைய சத்சங்கங்கள் நடக்கிறது அப்படிங்கிறது இல்லை, என்ன வேணா சத்சங்கம் நடக்கட்டும், ஆனா இந்த வேதம் அப்படிங்கிற ஒரு யூனிட்டி இருக்கு, இதுதான் வந்து லோகத்துக்கே க்ஷேமத்தை கொடுக்கக்கூடிய யோக க்ஷேமோன கல்பதாம் அப்படின்னு. இந்த வேத சம்பந்தமான ஒரு காரியம் நம்ம பண்றோம் அப்படின்னா நிச்சயமா வந்து அது வேதத்துக்கு நம்ம லோகத்துக்கு வந்து எல்லா விதமான க்ஷேமங்களையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கிஞ்சித் கூட நமக்கு சந்தேகமே வேண்டாம். அதனால இந்த குழந்தைகள் ஏதோ ரெண்டு பஞ்சாதி நடுவுல இருந்து கேட்டோம், அந்த குழந்தைகள் சொன்னா அவளோட வயசு அது. அதனால நீங்க இத்தனை இத்தனை பேர் வந்திருக்கேலே அந்த மாதிரி சொல்லணுங்கிற ஆசை இல்லை. எல்லாரும் ஒரு அடிப்படையான நம்ம ஒரு சந்தியாவந்தனத்திலிருந்து ஒரு ஆச்சமனத்திலிருந்து நமக்கு மந்திரங்களை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த ஒரு ஆசைக்கோசரம் தான் இத்தனை பேரை கூப்பிட்டுக்கிறது. இப்ப நீங்கெல்லாம் தெரிஞ்சுட்டா அடுத்த வர குழந்தைகள் நடுவுல நிறைய நமக்கு விட்டு போயிடுது இல்லையா? நம்ம தாத்தா எல்லா இடத்துலையும் அவ தாத்தா கண்டிப்பா வந்து சாஸ்திரிகளா தான் இருந்திருப்பா. ஸோ அது நம்ம ஜெனரேஷன் கேப் நம்ம நிறைய விட்டுட்டோம். அதனால நமக்கு ஒரு கச்சம் கட்டிக்கிறதுலேருந்து ஒரு சின்ன சின்ன அடிப்படையான விஷயங்கள் நம்மளை விட்டு போயிடுது. ஸோ அதெல்லாத்தையும் நம்ம திருப்பி கொண்டு வரணும். அதுக்கு தான் இந்த யூனிட்டி மாமா அவ்வளோ தூரம் சிரமப்பட்டு பண்ணிட்டு இருக்கா சரியா? அதனால நம்ம இது எல்லாத்தையும் எத்தனையோ விதமான சிரமங்கள் இருக்க தான் இருக்கும். மாமா சொன்ன மாதிரி எழுபது வயசுல அவர் வந்து சப்பலாம் கட்டி உக்காந்துருக்கார் அப்படிங்கிறது அது அதுவே ஒரு பெரிய விஷயம். இத்தனை விஷயம் வந்து சூரிய நமஸ்காரம் முடிச்சு விட்டார் இல்லையா? உபனிஷத் பாகங்கள் ஆயிடுதுங்கிறார், அச்சித்திரம் ஆயிடுத்து, காட்டகம் பூர்த்தி ஆயிடுத்து அப்படின்னா ஆல்மோஸ்ட் அவர் வந்து பாதி கடல் தாண்டிட்டார் வேதத்துல. அதனால நிச்சயமா அடுத்த பிறப்பு கண்டிப்பா அவர் வேதாத்தியனம் பண்ண வேண்டிய ஒரு பொறுப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இல்லை அப்பேற்பட்ட இது. அதனால எல்லாரும் எல்லா விதம் அத்தியனம் பண்ணணும். நம்ம வேதத்தை எல்லா விதத்துலையும் நம்ம சம்ரக்ஷணம் பண்ணணும். நம்ம அத்தியனம் பண்றது மூலியமாக தான் வேதம் வந்து நிச்சயமா காப்பாற்றப்படுறது. அதுல எந்த விதமா, ஏன்னா வேதத்துக்கு நம்ம ஏதாவது பண்ணலாம், அதுவும் நமக்கு ரொம்ப முக்கியம்தான். அதெல்லாம் செகண்டரி. முதல் நீங்க எல்லாரும் அத்தியனம் பண்றேன் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய விஷயம் இங்க சரியா? ஏன்னா அத்தியனத்துக்கு மாமா சொல்ற மாதிரி ரெண்டாயிரமா மூவாயிரம் இந்தா வச்சுக்கோ அப்படிங்கிறது இல்லை. நான் அதை படிக்கணும். நம்ம ஒரு பூஜை பண்ணும்போது நம்ம வாயால சுவாமிக்கு ஒரு ருத்ரன் சொன்னா என்ன ஒரு ஆனந்தம் கிடைக்கிறது இல்லையா? ஒரே ஒரு பஞ்சாதி சகனாபவத்துவா இருக்கட்டும், இல்ல பத்ரங்கரணே பீகியா இருக்கட்டும், இல்லையா ஒரு மந்திர புஷ்பமா இருக்கட்டும், நம்ம வாயால சொல்றச்சே அது எவ்வளோ ஒரு திருப்தி நமக்கு ஏற்படுறது. அந்த திருப்தி வந்து வேற எதுலையாவது கிடைச்சிடுமா?
நிச்சயமா கிடைக்காது. ஏன்னா நமக்கு அந்த மாதிரியான ஒரு பொறப்பு. அதனால நமக்கு பொறப்புக்கே உரித்தான ஒரு விஷயம் அத்தியனம் பண்றது. அதனால இத்தனை பேர் நீங்க அத்தியனம் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை விட்டுறாம இந்த சங்கியானது இன்னும் கொஞ்சம் அதிகமாகணும். நம்ம நமக்கு தெரிஞ்சவா நம்மளுடைய குழந்தைகள் எல்லாத்தையும் இதுல முதல்ல ஈடுபடுத்தணும். ஈடுபடுத்த ஈடுபடுத்த நம்ம வேதம் நீங்க வந்து இப்போ பார்ட் டைமா கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிட்டு இருக்கேன், அப்புறமா முழு டைமா இது வேதம் படிக்கிறவா ஜாஸ்தி ஆவா. இந்த மாதிரி தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா இதை எடுத்துன்னு போக முடியுமே ஒழிய நம்ம வந்து வேதத்தை எக்காரணம் கொண்டு சுவாத்தியாயாக மா பிரமதா ஒரு ஒருபோதும் நீ வந்து வேதம் படிக்கிறதையோ வேதம் கத்துக்கிறதையோ விட்டுறாத அப்படின்னு அவர் நமக்கு நம்ம வேதம் வந்து நமக்கு போதிக்கிறது இல்லையா? அதனால இத்தனை பேர் என்ன இத்தனை பேர் அத்தியனம் பண்றது ரொம்ப நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது.
Hello, check, check. Hello, check.
அதனால யாரும் இதை விட்டுறாத. எவ்வளவோ சிரமங்கள் இருக்கும், நமக்கு வராத போகலாம், ஒரு கிளாஸுக்கு வராம போகலாம், ரெண்டு கிளாஸுக்கு வராம போகலாம். ஆனா திருப்பியும் நம்ம அதை கத்துக்கிறதுக்கு எவ்வளோ பேர் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். என்ன இதுதான் ரொம்ப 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 சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல. ஆ?